யாருமே யூஸ் பண்ணல. இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, நூற்றுக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க, ஒரு அவேர்னஸ் பண்ணிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மக்கள் ஜல்லிக்கட்டு, நெடுவாசல், நீட்டு இதெல்லாம் போயிருக்கும். அடுத்து யோசிக்கிறதுக்குள்ள அடுத்து ஒரு தலையில இடி விழுந்த மாதிரி பேங்க் சார்ஜஸ். எல்லாரும் வேற வழி இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸை நோக்கி முதல்ல தபால் போட தான் வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம போஸ்ட் ஆஃபீஸை மறந்துட்டே இருந்தோம். இப்போ வேற வழி இல்லாமல் எல்லாருமே போஸ்ட் ஆஃபீஸை ஞாபகப்படுத்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். ஏன்னா இவங்க ஒருத்தவங்க தான் டிரான்சாக்ஷன் இல்லாமல் சார்ஜஸ், அடிஷ்னல் சார்ஜஸ் எதுவுமே இல்லை. ஐம்பது ரூபா இருந்தால் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேங்க்ல என்னென்ன ஆப்ரேஷன் சிஸ்டம் இருக்கோ அத்தனை இருக்குது. இன்டர்நெட் பேங்கிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து வரப்போகுது. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒன்று ஒரு கோவம் இருக்கும், இது எங்கே வெளிப்படுத்தணும், எப்படி பண்ணணும். நம்ம எல்லாம் சும்மா ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடுற இல்லாமல் மாறுவோம் மாற்றுவோம் இந்த கேம்பெயின் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது என்ன மாறுவோம் மாற்றுவோம்னா, முதல் மாற்றத்தை நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். நம்ம மாறாமல் எப்படி ஒரு சிஸ்டம் மாறும்? நம்ம தான் சிஸ்டம். ஸோ அப்போ சிஸ்டத்தை எதிர்த்து மட்டும் குரல் கொடுக்குறதுங்கிறத விட முதல் சேஞ்சஸை நம்மளால சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறதுக்கான முயற்சி தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்காக தான் இங்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இங்கே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ரைவேட் பேங்க்ஸு, இப்போது கட்டணம் உயர்வு கொண்ட பேங்க்ஸ் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கெல்லாம் வந்து அன்எஜுகேட்டட் பீப்புள், நீங்கள் வந்து மீடியாக்காக இது வந்து இதை ப்ரவ இது பண்ணுறீங்க, மீடியாவே தப்பாக சொல்கிறீங்க, நாங்கள் அப்படின்லாம் சொல்லலை, நாங்கள் வந்து ஒரு மூணு நாலு டிரான்சாக்ஷன் வரையும் உங்கள்கிட்ட காசு வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க.
பப்ளிசிட்டிக்காக
மூணு நாலு டிரான்சாக்ஷன் காசு வாங்கலைங்கிறத பெருமையாக சொல்கிறாங்க. ஏன் நான் என்ன கேள்வினா, ஒரு சாமானிய அது பத் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க, ஐயாயிரம் ரூபாய் கொண்டு மினிமம் பேலன்ஸ் போட்டாச்சு. பேலன்ஸுக்கு ஐயாயிரம் ரூபா வச்சு அவன் குடும்பத்துக்கு எப்படி வாடகை கட்டுவான், எப்படி அவன் குழந்தை படிக்கும், அதுக்கப்புறம் அவனோட மற்ற அத்தியாவசிய தேவைகளை அவன் எப்படி பூர்த்தி செய்வான்? அப்போது ஐயாயிரம் ரூபா வச்சு எப்படி குடும்பம் நடக்கும்? ஐயாயிரம் ரூபா தான் சில பேர் சம்பாதிப்பாங்க.
அதோட கம்மியாவே சம்பாதிக்கிறாங்க.
அதை விட சம்பாதிக்க ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்லாம் இருக்காங்க. அதில் ஒரு நூறுரூபா, ஐம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா டிரான்சாக்ஷன் இந்த மாதிரி சார்ஜஸும் இந்த மாதிரி ஃபைன்ஸும் போட்டாங்கன்னா இது எப்படி அவங்களால தினக்கூலிகள், விவசாயிகளுக்கெல்லாம் இது வந்து பாதிக்கப்படுவாங்க. இன்னொன்று, ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் நாங்கள் கொடுக்குறாங்க. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் யாருக்கு கொடுக்குறாங்க? சேலரி அக்கௌண்ட் கொடுக்குறாங்க. இதை ஏன் இப்போ நம்ம குரல் கொடுக்க வேண்டிய, நானே இதில் பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலராக இருக்கும்போது அப்போல்லாம் என்கிட்ட காசே இருக்காது. அப்படியே அந்த மூணு மாதத்துக்கு அப்புறம்லாம் நான் வந்து ஐசிஐசிஐ பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கும்போது மினிமம் பேலன்ஸாக டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எடுப்போம்.
டெய்லி ஒரு நூறுரூபா எடுப்போம், ஒரு டெய்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எடுப்போம்.
பத்தாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு என்ன சொல்கிறாங்க, ஐயாயிரம் ரூபா நீங்கன்னா மாதத்துக்கு பதினாயிரம் ரூபா ரொட்டேட் பண்ணணும், குவார்ட்டருக்கு வந்து நீங்கள் ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நாற்பத்தையாயிரம் ரூபா இருந்தால் நம்ம வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இருந்தால் காசு தேவைக்கும் போது எடுக்கிறது தான் காசு. இப்போ நம்ம தேவை எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதனால தான் நம்ம அவேர்னஸ் கேம்பெயினாக மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஸ்டூடெண்ட்ஸும் இதை செய்யணும், இளைஞர்களும் இதை முன்னெடுத்து பண்ணணுங்கிறத தான் பண்ணியிருக்கோம். அதாவது பத்து லட்சம் பேர் ஒரு சைன் போட்டால் ஒரு சட்டமாகுது. அதே பத்து லட்சம் பேர் நாம தமிழ்நாட்டில இருந்து அதை ஆரம்பிக்கும் போது டெஃபினட்டாக பேங்க்கு இதற்கான கட்டணங்களை குறைப்பாங்க. நாமளும் இது மாதிரி விஷயங்களுக்கு விழிப்புணர்வு சப்போர்ட் பண்ண நம்ம எதிர்ப்பு இப்படி காட்டினாதான் இன்னொரு இடங்கள்ல நமக்கு உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் சும்மா பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்தோம்னா பண்ண மாட்டாங்க. ஆனால் சில பேருக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு புரியும். லோன் வாங்கியிருப்பீங்க, சேலரி அக்கௌண்ட் அங்கே இருக்கும், அவங்களால நீங்கள் மாற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் அக்கௌண்ட்டோட அமௌண்ட்டை ஃபுல்லாக இங்கே டிரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு இங்கே பண பரிவர்த்தனை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கே அடிஷ்னல் சார்ஜஸ் கிடையாது. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். புதுசாக யாராவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்கன்னா நீங்கள் இங்கே அவங்களுக்கு கைட் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் கூட பார்த்தீங்கன்னா அது தமிழர்கள் பிரச்சனை இல்லை, அது actually நாட்டுக்கே பிரச்சனை. பட் நம்ம தான் இங்கே ஸ்டார்ட் பண்ணோம், அப்புறம் அந்த ஸ்டேட்ல ஃபாலோ பண்ணோம். அதே மாதிரி இதுவும் நம்ம பிரச்சனை இல்லை, இந்தியாக்கே பிரச்சனை. இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ தமிழர்கள் வந்து எல்லா விஷயத்துக்கும் முதல் குரல் கொடுக்குறாங்க. அதை பத்தி நீங்க என்ன?
தமிழர்கள் மொத்த இந்தியாவுக்குமே ஒரு குரல் கொடுக்கும் ஒரு காலமாக மாறி இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் சுதந்திர போராட்டத்தை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம காலம் அதை படித்து தெரிஞ்சிருப்போம். ஆனால் நாமளே ஒரு போராட்டத்தில் கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த தமிழகம் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. நீங்களும் நான் எல்லாருமே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வுல கலந்துட்டு இருக்கோம். அந்த உணர்வோடு இன்னைக்கு ஒவ்வொரு விஷயங்களுமே நல்ல விஷயங்களா அறவழியில அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் சின்ன சின்ன இடங்களை முயற்சி பண்ணா போதும். தலைமை இல்லாத கூட்ட கூட்டம் நம்ம தலையெழுத்துனா மாத்துற கூட்டம். அதனால ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையும் ஒவ்வொரு வீட்லையுமே நீங்க தான் லீடர்ஸ். உங்க தெருவில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கா, அதை நீங்களே முன்னெடுத்துட்டு போய் செய்யுங்க. இப்போ உங்க வீட்டில் ஒரு பத்து பேர் இந்த மாதிரி இருக்காங்களா, தினக்கூலி இருக்காங்க, விவசாயி இருக்காங்க, அக்கௌண்ட்டை நீங்க ஓப்பன் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு தெரியாது இப்படி இருக்குன்னு தகவல் சொல்லுங்க. இந்த ஒரு திட்டம் ரொம்ப நாளாவே இருக்கு, இது கிடப்புல கிடக்கு, அதை தட்டி தூசு தட்டி இது இன்னைக்கு கம்மியா இருக்கு. ஒன்னா கேட்கலாம், நீங்க எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா பண்றீங்களா அப்படின்னு கேட்கலாம். இது கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் இல்லைங்க. எந்த பேங்க்லயாவது நீங்க ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கணுங்கிறது கட்டாயமா இருக்கு. அப்போ நம்ம ஏதாவது ஒரு பேங்கை சார்ந்து இருக்க வேண்டியது இருக்கு. அந்த பேங்க்கு இப்போதைக்கு மற்ற பேங்கோட கம்பேர் பண்ணும்போது இங்க ஐம்பது ரூபாயில உங்களுக்கு பேங்க் ஓப்பன் பண்றாங்க, டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் இல்லை.
ப்ரோ, கடைசி கேள்வி. இப்போ மேஜர் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்க போது தண்ணி பிரச்சனை தான். தண்ணிக்கான நம்ம நிறைய இது டேம் கட்டல, அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் சொல்றோம். தண்ணிக்காக நீங்க ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுத்துருக்கீங்களா? போராட்டம் பண்ண போறீங்களா? அதை வழியில
இல்லை, தண்ணி முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ற தண்ணியோட அளவை வந்து நம்ம கரெக்டாக மிச்சம் பண்ணணும். அதாவது தண்ணி இன்னொரு தேவை மற்ற பிரச்சனை நடக்குது, அதான் எல்லாத்தையும் நம்ம வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். டேப்ஸ் லூஸாக இருக்கா, யூஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வைங்க. பக்கத்து வீட்டில் வந்து வீணா தண்ணியை ஓப்பன் பண்ணி விட்றாங்க, இல்லை வேஸ்டேஜஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணுங்க. ஸோ தண்ணியோட தேவையை நீங்கள் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணுங்க. வேஸ்டேஜஸ் தண்ணியெல்லாம் செடிக்கு ஊற்றுங்க, செடிக்கு தனியாக ஒரு தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் பண்ணலாம். அடுத்து நிலத்தடி நீரை நம்ம பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் நம்ம நெடுவாசலுக்கு நம்மளுடைய எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கான நிலத்தடி நீர் நம்ம ரொம்ப பாதுகாக்கணும். இல்லைன்னா இன்னைக்கு குடிக்கிற காசை பாட்டிலில் வாங்கி குடிக்க வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. நம்ம ஊர் என்னைக்கு நம்ம பாட்டிலில் வாங்கி ஒரு இருபது முப்பது வருஷமா குடிச்சிருப்போம், யோசிச்சிருக்கவே மாட்டோம். நம்ம காசு கொடுத்து நம்ம ஊர்ல தண்ணி வாங்கி குடிப்போம்.
இப்போ கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்க
ஆமா, இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, காசு கொடுத்து இப்போ தண்ணி வாங்கி கொடுக்குறோம். நாளைக்கு அண்டை மாநிலத்தில் குடிக்க தண்ணிக்காக பிச்சை எடுக்கும் கூட ஒரு நிலை வரலாம். அது வரக்கூடாதுன்னா இருக்கிற நிலத்தடி நீர்களை நம்ம பாதுகாக்கிறதுக்கு விஷயம் பண்ணணும். மெயினாக வந்து இப்போ மறுபடியும் கோக்கு, பெப்சி, இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து நான் தாமிரபரணியில் உபரி தண்ணியை எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தண்ணியே குடிக்கவே நம்ம ஊரில் இல்லை, எல்லா பக்கமும் வறட்சியாக இருக்குது, உபரி தண்ணீர் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ அதற்கான நம்ம நிலங்களை, நிலத்தடி நீர்களை நம்ம காப்பாற்றணும். அதற்கு கெமிக்கல் சார்ந்த உரங்களையும் கெமிக்கல் சார்ந்த விஷயங்கள் மண்ணில் போடாமல், மண்ணு தாங்க நம்ம வாழ்க்கை. ஸோ நாளைக்கு அந்த மண்ணு தான் நம்மளும் போக போகிறோம். ஸோ அந்த மண்ணை பாதுகாத்தால் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு விஷயத்தை நம்ம விட்டுட்டு போகிறது சொத்துன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம அட்லீஸ்ட் நம்ம மண்ணை தான் விட்டுட்டு போவோம்.
நம்மளுடைய Thanks bro.
Thanks.
Raj.